ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமாந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹாரிய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்ச விபூஷணம் குருவரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர் கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் திருப்பாவையுடைய நாலாவது பாசுரத்தை மார்கழி மாதம் நாலாவது நாள் அனுபவிக்க இருக்கிறோம். அந்த நாலாவது பாசுரம் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடுகார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இந்த திருப்பாவை அப்படின்ற நாலாவது பாசுரத்தில் நமக்கு மழை எப்படி பொழியணும், அந்த மழை உண்டாகக்கூடிய விதம் என்ன அப்படின்றத தான் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்கிறா. கீழே முதல் பாசுரத்தால் இந்த நோன்பால் என்ன கிடைக்க போகிறது, யாரை நாம் சேவிக்க போகிறோம்னு சொன்னால், ரெண்டாவது பாசுரத்தில் அந்த நோன்புக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படின்றத சொன்னால், மூன்றாவதால் இந்த நோன்பு செய்யறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றச்சே மும்மாரி பெய்து அப்படின்னு சொல்லி மாரின்னு மழையை பற்றி சொன்னால், திருப்பி அந்த மழையை பற்றியே எப்படி அந்த மழை உண்டாகிறது அப்படின்றத இந்த பாசுரத்தில் சொல்கிறா. தமிழில் மொத்தம் 14 வகை மழை இருக்குது. மழை, தூறல், சாரல், அடைமழை, கனமழை, ஆலங்கட்டி மழைன்னு ஒரு 14 விதமான மழை இருக்குது. அப்போது ஆழிமழை அப்படின்னா என்ன அப்படின்னா, கடல்லேருந்தே அந்த நீரை எடுத்து மேகங்கள் கடல்லையே பொழிஞ்சிடுமா, அதாவது ஊருக்குள்ளே வராது, கடல்லேருந்தே எடுத்து கடல்லையே பொழியிற மழைக்கு பேர் ஆழிமழை. இப்போது ஆண்டாள் கூப்பிடுறா ஆழிமழை கண்ணா. இதை ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணலாம். ஆழிமழை கண்ணா அப்படின்னா ஆழிமழை போன்ற கண்ணனே, அதாவது கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஆழிமழைன்றது ரொம்ப கனமாக பெய்யுமா, அந்த ஆழிமழை போன்ற கண்ணனேன்னு சொல்லி கண்ணன் எவ்வளவு உதார குணத்தை உடையவன், கேட்டதெல்லாம் கொடுப்பவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். இல்லை அப்படின்னா ஆழிமழைக்கு அண்ணா அப்படின்னும் பிரிக்கலாம். அப்படின்னா ஆழிமழைக்கு அப்படின்னா மழைகளுக்கெல்லாம் நிர்வாகனே, நிர்வாகன்னா தலைவனே, நடத்தக்கூடியவனே அர்த்தம். இப்போ மழைகளை நடத்தக்கூடியவன் வருண பகவான். இப்போது ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் கிருஷ்ணனை தவிர வேற யாரும் கிடையாதுன்றத நாராயணனே நமக்கேன்னு ஒரு ஏகாரத்தை சொல்லி அவன்தான் எல்லாத்தையும் செய்வான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வேற ஒரு தேவதையை போய் கேட்டு எனக்கு இந்த மாதிரி மழை பொழின்னு கேட்பாளா அப்படின்னா கிடையாது. இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, ஆழிமழைக்கு அண்ணான்னா வருண பகவானுக்கும் உள்ளிருந்து வருணனை வழி நடத்துபவனேன்னு அர்த்தம். அப்போது வருணனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்தர்யாமின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய நாலாவது ஸ்வரூபம். எல்லா இடத்துலையும் பெருமாள் இருக்கார், எல்லாத்துக்குள்ளேயும் பெருமாள் இருக்கார் அப்படின்றது தான் நம்ம சம்பிரதாயம், அதுதான் சித்தாந்தம், அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட வருணனுக்குள்ளேயும் இருந்து கொண்டு மழை பொழிபவனே ஆழிமழைக்கு அண்ணா. அப்படிப்பட்ட பெருமாளை விழிக்கிறா. விழினா எக்ஸ்கிளமேஷன். கூட்டுட்டு ஒன்று நீ கை கரவேல். அப்பா வஞ்சனை பண்ணாத. கை கரவு அப்படின்னா வஞ்சனை பண்ணுறதுன்னு அர்த்தம். கை கரவேல் அப்படின்னா வஞ்சனை செய்யாதே. ஆழி உள்புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏரி. இந்த மழை எப்படி ஃபார்ம் ஆறுது, உண்டாருது அப்படின்றது தான் அடுத்து வரக்கூடிய ரெண்டு வரிகளில் ஆண்டாள் வர்ணிக்க போகிறா. ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு. இந்த இடத்துல முதல்ல ஆழின்னது மழையை பற்றி சொன்னது, ஆழி மழைன்னு. இந்த ரெண்டாவது ஆழி தமிழில் கடல்னு அர்த்தம். ஆழினா கடல்னு அர்த்தம், ஆழினா பெருமாள் கையில் இருக்கிற சக்கரம்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு பல அர்த்தங்கள் உண்டு. ரெண்டாவது வரியில் ஆழி உள்புக்கு, அதாவது நுனிப்புல் மேயிற மாதிரி ஓரத்தில் இருக்கிற ஜலத்தை எடுக்கக்கூடாதான். கடலுக்கு நடுவுலேருந்து அந்த ஜலத்தை அந்த மேகமானது முகர்ந்து நன்னா முகரணும், நன்னா எடுத்து கொடு. அப்போது அப்படி உள்ளேந்து ஆழமாக எடுத்தால் தான் சாரமான விஷயங்கள்லாம் கிடைக்கும்னா, கடலோட நடுக்கடலில் தான் முத்து ரத்னம் போன்ற அரிய பல ரத்னங்கள்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி கடலுக்குள்ளேந்து முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி நன்னா மேலே வரைக்கும் ஏறணுமா. ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. இங்கே திருப்பி ஊழி முதல்வன் அப்படின்னா உலகத்துக்கெல்லாம் முதல்வன், அதாவது பெருமாள் உலகத்தெல்லாம் முதல்ல சிருஷ்டிக்கிறார், அதாவது உண்டாக்குறார். அதுக்கப்புறம் பிரம்மாவுடைய ஆயுசு முடிகிற காலத்தில் இந்த உலகத்தை எல்லாம் அழிக்கிறார். அப்போது இந்த உலகம் மொத்தம் கடல் சூழ்ந்து பெருமாள் ஒரு ஆளிலையில் கண்ணனா படுத்துன்னு இருக்கார். இதெல்லாம் மேலே வரக்கூடிய பாசுரங்களில் பார்க்க போகிறோம். அப்போது மொத்த கருத்த ஜலமாக இருக்குமா, ஜலம் ஃபுல்லாக, அதாவது ஜலம் பூர்த்தியாக உலகத்தையே அழித்து பூர்த்தியாக மூடி இருக்குமா. அப்படிப்பட்ட நேரத்தில் பெருமாளுடைய திருமேனி கருப்பாக இருக்குமா. முதல்ல சொல்லும்போது கார்மேனி செங்கன்னா, இங்கே ஊழி முதல்வன் உருவம் போல் அப்படின்னா திருப்பி அந்த பெருமாளுடைய கருத்த திருமேனியை சொல்கிறார் ஆண்டாள். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருமேனி போல நீ கருத்திருக்க வேண்டும் எனது மேகங்களே. ஏன் அப்படின்னா மேகத்தை பார்த்தாலே பெருமாள்னு ஞாபகம் வந்துருமா இந்த ஆழ்வார்களுக்கெல்லாம். ஒரு ஆழ்வார் சொல்றார், அதாவது பெரியாழ்வார் சொல்றார், கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள். இப்போ கருத்த மேகத்தை பார்த்தாலே எனக்கு உன் ஞாபகம் தான்ப்பா வருது அப்படின்னு அந்த ஆழ்வார் சொல்றார். அப்படி யார் அந்த ஆழ்வார்? இவளுடைய அப்பா பெரியாழ்வார். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, நன்னா கருத்த மேகம். அப்புறம் பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி.
இங்கே அடுத்தது மேகம் உண்டாயிடுத்து. மேகம் உண்டானதுக்கப்புறம் மழைக்கு அதுக்கப்புறம் மின்னல் வரணும். அந்த மின்னல் எது மாதிரி இருக்கணும்? பெருமாளுடைய சக்கராயுதம் எப்படி மின்னறதோ அந்த மாதிரி இருக்கணுமா. இங்கே பாருங்கோ, ஆழி போல் மின்னின்னு சொன்னான். அதுக்கு முன்னாடி மூணு விசேஷணம் கொடுக்குறா, அட்ஜெக்டிவ். பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. அந்த மின்னலானது பாழியன் தோளுடை, நல்லா பெருத்த தோள்கள் பெருமாளுக்கு, 4 தோள்கள், அதுலேயும் அம் தோள் அப்படின்னா அழகிய தோள்னு அர்த்தம். பாழியன் தோள் உடை, அந்த தோள்களை உடைய பத்மநாபன். பத்மநாபன்னா லோகத்தை எல்லாம் உண்டு பண்ணவன் அர்த்தம். அதாவது பத்மம்னா தாமரை, தாமரையை வயிற்றில் கொண்டவன் பத்மநாபன். பிரம்மாவை முதல் முதல்ல படிக்கும் பொழுது பெருமாளுடைய நாபியிலேருந்து ஒரு தாமரை வருது, அந்த தாமரையில் பிரம்மாவை படைக்கிறார். இந்த இடத்துல சொல்லும் பொழுது ஆழ்வார் அற்புதமாக ஒரு பாசுரம் சொல்றார். ஓர் உன்னிய யோகத் துறக்கம் தலை கொண்ட பின்னை தன்னாபி வலயத்து பேரொளிசேர் மன்னிய தாமரை மாமலரு பூத்து அம்மலரு மேல் முன்னம் திசை முகனைத்தான் படைக்க அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் பாடுறார். அதாவது பெருமாள் நன்னா சயனிச்சின்னு இருக்கார் லோகத்தை சிருஷ்டிக்கணும்னு சொல்லி, அதாவது யோகம்னு பேர் அதுக்கு. அந்த உறக்கத்தும் போது பெருமாள் நாபிலேருந்து ஒரு, அதாவது வயிறுலேருந்து ஒரு தாமரை வருதான். அந்த தாமரையில் நான்முகனை படைக்கிறார். அந்த நான்முகன் மேற்கொண்டு சிருஷ்டியை படைக்கிறார். அதனால் பெருமாளுக்கு பத்மநாபன்னு பேர். பாழியன் தோளுடை அப்படின்னா அழகிய தோள்களாம். கம்பன் சொல்லும் பொழுது தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுமென் கமலமன்ன தாள் கண்டார் தாளே கண்டார். அதாவது ராமனுடைய அழகை பார்க்கும் பொழுது அவனுடைய தோள்களை பார்த்தா கண்ணு தோள்களே தான் பார்க்க தோன்றதான். பெருமாளுடைய திருவடியை பார்த்தா திருவடியே தான் பார்க்க தோன்றதான். அந்த மாதிரி ஒவ்வொரு அங்கமும் பெருமாளுக்கு அழகாக இருக்கும் பொழுது இந்த தோளுக்கு ஒரு தனி அழகு இருக்குது. அப்படிப்பட்ட அழகிய தோள்களை உடைய பத்மநாபன்னு சொல்லக்கூடிய நாபில பிரம்மாவை படைத்த எம்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய ஆழின சக்கரம், சக்கராயுதம் போல மின்ன வேண்டும். மின்னலானது அவ்வளவு பிரகாசமாக இருக்க வேண்டும். வலம்புரி போல் நின்றதிருந்து, வலம்புரினா சங்குக்கு பேர். அந்த சங்கு பெருமாளுடைய திருக்கையில் இருக்கக்கூடிய சங்குக்கு பாஞ்சஜன்யம்னு பேர். அதை மேலேயும் இந்த சங்கை பற்றி நிறைய இடத்துல ஆண்டாள் விவரணமாக சொல்ல போகிறா. இந்த இடத்துல பொதுவாக பார்ப்போம். வலம்புரி போல் நின்றதிருந்து, அதாவது இந்த சங்கானது நல்லவர்களுக்கு சொல்லும் பொழுது மதுரத்வனியாக இருக்குமா, அதாவது ரொம்ப ரம்யமாக இருக்குமா. கெட்டவர்களுக்கு அப்படியே ஹிருதயத்தையே பொழந்துடுமா. இந்த மகாபாரதத்தில் சொல்லும் பொழுது சகோஷோ தார்திராட்டானாம் ஹிருதயானி வியதாரயத்துனர். அதாவது பெருமாள் அந்த சங்கை எடுத்து ஊதினாராம் பாரத போருக்கு. அந்த சங்கு கேட்ட உடனேவே துரியோதனன் போன்றவாளுடைய மனசெல்லாம் அப்படியே கதி கலங்கி போச்சான். அப்படி அந்த சங்குடைய நாதமானது எப்படி ஒலிக்குமோ அந்த வலம்புரி போல் நின்றதிருந்து. அடுத்தது மழை பொய்யணும். அதாவது மேகம் உண்டாயிடுத்து மின்னல் அடிக்கிறது, மின்னல்லேருந்துக்கு அப்புறம் இடி அடிக்கிறது, இடி முழங்கிறது, அதுக்கப்புறம் மழை பொழியணும். அந்த மழை எப்படி பொழியணும்னா தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போலாம். பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லுக்கு சார்ங்கம்னு பேர். அந்த சார்ங்கத்தை ராமபிரான் பிரயோகம் பண்ணும்பொழுது ஒரு அம்பு விட்டா அந்த அம்பு 10 அம்பு 100 அம்பு 1000 அம்பா மாறி எதிரிகளை வந்து போய் அழிச்சிடுமா. அதுதான் ராமாயணத்தில் வர்ணிக்கக்கூடிய அழகு. அப்படி அந்த ராமன் கையிலேருந்து ஒரு பானமானது எப்படி பல பானங்களாக பரிணமிக்குமோ அந்த மாதிரி சரவருஷம் வவருஷன்னர் வால்மீகி. அதாவது 100 அம்புகள் அப்படியே மழை மாதிரி கொட்டித்தான். அந்த மாதிரி மழை தொப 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 தொபன்னு கொட்டணும். எப்படி பெருமாள் கையிலேருந்து ஒரு அம்பு கிளம்பினா எப்படி இருக்குமோ அப்படி கொட்டணும். சார்ங்கம் உதைத்த சரமழை போல் பெய்திடாய்ன்னு சொல்லலை, வாழ உலகினில் பெய்திடாய். நாங்கள் வாழறதுக்கு தகுந்த மாதிரி திட்டமாக பொழிய வேண்டும். ஏன்னா அதிகமாக பொழிஞ்சாலும் நம்மளுக்கு கஷ்டம், கம்மியாக பொழிஞ்சாலும் நம்மளுக்கு வறட்சி. அதனால் ரெண்டுமே இருக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா வாழணும், சமிருத்தியாக வாழணும், தழைத்தோங்க வேணுன்ற அளவுக்கு வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட, நாங்கள் மார்கழி மாதத்தில் நீராடுவதற்காக திட்டமாக பொழிய வேணும். மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். இங்கே மகிழ்ந்துன்னு சொல்லும்பொழுது ஒரு கதை வரும், ஒரு கதை சொல்லணும். சேர சோழ பாண்டிய ராஜாக்கள் இந்திரனை போய் பார்க்கறதுக்காக போனாலாம். அங்கே ரெண்டே ரெண்டு ஆசனம் தான் இருந்துதான். அதனால் சேரனும் சோழனும் அந்த ஆசனத்தில் உக்காந்துட்டா, இந்திரன் கொஞ்சம் வெளில போயிருக்கிற காலத்தில் அந்த ஆசனத்தில் பாண்டிய ராஜா உக்காந்துட்டாராம். இதை பார்த்த இந்திரனுக்கு கோபம் வந்து, நான் பாண்டிய தேசத்தில் மழையே பொழிய வைக்க மாட்டேன் அப்படின்னு பாண்டியன்கிட்ட கோச்சின்றாராம். இதை கண்ட பாண்டியன் வந்து தபஸ் பண்ணி ருத்ரன்கிட்டையும் பிரம்மா கிட்டேருந்தும் பல அஸ்திரங்களை வாங்கி இந்திரனோட போர் தொடுத்து இந்திரலோகத்தை பாண்டியன் ஆக்கிரமித்து இந்திரனை சிறைப்பிடிச்சி காராகிரகத்தில் வச்சுடுறாராம். அப்புறம் அதாவது சிறையில் வச்சுடுறாராம். சேரனுக்கும் சோழனுக்கும் மழை பொழியலையாம். அப்போ பாண்டியராஜா திருப்பி, அதாவது இந்திரன் பாண்டியராஜா கிட்ட நான் பண்ணது தப்புன்னு அபராத க்ஷமாபணம், அதாவது தோஷத்துக்கு பிராயச்சித்தம் கேட்டு அப்புறம் நான் இனிமேல் உனக்கு மழை பொழியறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பாண்டிய தேசத்தில் மழை பொழிஞ்சுதுன்னு இந்த கதையை நம் நிகமாந்த மகாதேசிகன் அம்ச சந்தேஷம் அப்படின்ற ஒரு காவியத்தில் அழகாக வர்ணிக்கிறார். ஏன் இந்த கதையை சொன்னேன்னா, ஒருத்தருக்கு பெஞ்சு ஒருத்தருக்கு பொழியாமல் இருக்கக்கூடாது. மழையே பொழியும் பொழுது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சமமாக பொழிய வேணும் அப்படின்றது தான் ஆண்டாளுடைய பிரார்த்தனை. இந்த பாசுரத்தால் பெருமாளுடைய நாலாவது ஸ்வரூபமான அந்தர்யாமி அப்படின்ற ஸ்வரூபம் சொல்லப்படுகிறது. சதமகமணி நீலாச்சாரு கல்லாரஹஸ்தா ஸ்தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினிகிதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணுசித்தாத்மஜானஹ. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.